எருவாய் கருவாய் என்று ஆரம்பிக்கும் திருப்புகழ் பாடல் திருவீழிமிழலை பற்றிய திருப்புகழ் பாடலை பொருளை பார்ப்போம். இந்த திருப்புகழ் மிகவும் நாம் ஆழ்ந்து நம் பிறவிக்கு காரணம் என்ன என்று ஆழ்ந்து யோசிக்கக்கூடிய தன்மையை கொடுக்க வல்லது இந்த திருப்புகழ். உற்பத்திக்கு இந்த பூமியிலே ஜனனம் எடுப்பதற்கு நமக்கு கருப்பை தேவை அல்லவா? எருவாய் கருப்பை கருவாய் அதனின்று உருவாகி இந்த உருவம் எடுத்து உள்ளோம் அல்லவா? இந்த உருவமே பயிர் வளர்வது போல வளர்கிறது. வயதாகி மடிகிறோம். வினைப்பொருளாகி மடிந்த பின் இவர் இவர் என்று சொல்லப்பட்ட நாம் இறந்த பின்பு நம்மை எப்படி சொல்வார்கள்? அவர் அவர் என்றுதான் சொல்வார்கள் அல்லவா? அண்மையில் இருக்கும்பொழுது இவர் என்றும் தொலைவில் இருக்கும்பொழுது அவர் என்றும் சொல்லக்கூடிய இந்த உலகமானது அவர் அவர் என்று பேசப்பட்டவர் பிறந்த பின்பு இவர் இவர் என்று சொல்லும்படியாகி சங்கிலியே ஒரு தொடர்பாக தொடர்ச்சியாக எப்படிப்பட்ட சங்கிலி தொடராம் அது வெறிப்பிடித்தது போல என்று சொல்கிறார். எவ்வளவு அருணகிரியார் நொந்து இருந்தால் இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துவார். வெறி பிடித்தது போல இந்த ஜனனம் மரணம் என்ற சுழற்சியிலே சுழன்று சுழன்று நாம் அவதி உறுகிறோம் அல்லவா? ஒரு தாய் இரண்டு தாயார் என பல கோடி தாய்மார்களை அடைந்து நாம் இந்த பிறவிலே நமக்கு ஒரு தாய். நாம் எத்தனை கோடி பிறவி எடுத்தோமோ யாருக்கு தெரியும்? திருவாசகத்திலே மாணிக்க வாசக பெருமான் கூறியுள்ளார் மிக அழகாக. புல்லாகி பூண்டாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் என்று கதறுகிறார் திருவாசகத்தில். அப்படி எவ்வளவு கோடி பிறவி எடுத்தோமோ நாம் அறியோம். அப்படி எடுத்த ஒவ்வொரு பிறவிலும் நமக்கு தாய் உண்டு. அதேபோல் பல கோடி தாய்மார்களை அடைந்து வீணாக யான் அழிந்து ஒரு முறையாவது என்ன சொல்கிறார்? ஒரு முறையாவது முருகனே பரமனே குமரனே என்று ஒரே ஒரு தடவை முருகா பரமா குமரா என்று என் உயிரை காத்தருள் என்றும் கூவி துதிக்க உனது திருவருளை தந்தருள்வாயாக என்று வேண்டுகிறார். முருகனே என ஒரே ஒரு முறை ஓதும் அடியாருக்கு நீ அவர்தம் தலைமையில் இரு தாள்களையும் வைத்து அருள்பவனாயிற்றே என்று கதறுகிறார்.
முனிவர்களும் தேவர்களும் முறையோ முறையோ என உன்முன் ஓலமிட பழைய சூரனது மார்பில் செலுத்திய வேலவனே, திருமாலும் பிரம்மனும் அடிமுடி அறியாதவனாகிய சிவபெருமானின் செல்வச் சிறுவனே, திருமாலின் மருகனே. திருமாலும் பிரம்மனும் ஒருமுறை யார் பெரியவர் என்று அடிமுடி தேடிய கதை உங்களுக்கு அடிமுடி தேடிய கதை சிவபெருமானின் அடியையும் முடியையும் பிரம்மனும் விஷ்ணுவும் தேடிய கதை உங்களுக்கு தெரியும் அல்லவா? ஒரு முறை படைப்பு கடவுளான பிரம்மனும் காக்கும் கடவுளான பெருமாளும் தங்களுக்குள் யார் பெரியவர் என்ற தர்க்கத்தில் ஈடுபட்டனர். தங்கள் தொழிலையும் மறந்து அந்த தர்க்கத்தை தொடர்ந்தனர். இருவருக்கும் உண்மையை உணர்த்த அந்த சிவபெருமான் அவர்கள் முன் தோன்றி, என்னுடைய அடி அல்லது முடியை ஏதாவது ஒன்றை யார் முதலில் கண்டு திரும்புகிறார்களோ அவரே சிறந்தவர் என்று கூறினார். இருவரும் ஒப்புக்கொண்டு மகாவிஷ்ணு பெருமானின் அடியையும் பூமியை குடைந்து வராக ரூபம் கொண்டு சென்றார். பிரம்மன் ஈசனின் முடியை காண அன்னப்பறவை வடிவம் எடுத்து மேல் நோக்கி பறந்து சென்றார். வெகு உயரம் சென்ற பிறகும் சிவபெருமானின் முடியை காண முடியவில்லை. அப்பொழுது சிவபெருமானின் சிரசில் இருந்து விழுந்த தாழம்பூ கீழ்நோக்கி வந்து கொண்டிருந்தது. அதை கண்ட பிரம்மன் அதனிடம், நான் ஈசனின் திருமுடியை கண்டதாக சொல்லும்படி கூறினார். அதற்கு முன்பு அந்த தாழம்பூவை அவர் கேட்டார், எங்கு எத்தனை காலம் நீ மேலிருந்து கீழ் விழுகிறாய் என்று. நான் பல கோடி காலங்களாக மேலிருந்து கீழே விழுந்து கொண்டே இருக்கிறேன் என்று சொன்னது அந்த தாழம்பூ. அதே சமயம் தன் தோல்வியை ஒப்புக்கொண்ட பெருமாள் திரும்பி வந்து ஈசனின் அடியை பணிந்தார். பிரம்மனோ தான் முடியை கண்டு திரும்பியதாக பொய் உரைத்தார். அவருக்கு தாழம்பூவும் சாட்சி கூறியது. அனைத்தும் அறிந்த அந்த எம்பெருமான் செய்த தவறுக்கு தண்டனையாக தாழம்பூவுக்கு சாபம் வழங்கினார். பிரம்மனுக்கும் கூட. பிரம்மனுக்கு பூவுலகில் திருக்கோவில் எதுவும் இருக்காது என்றும் பொய் சாட்சி உரைத்த அந்த தாழம்பூவை சிவபூஜையிலிருந்து நீக்கினார். பிரம்மதேவருக்கும் பெருமாளுக்கும் அக்னி சொரூபமாக சிவபெருமான் காட்சி கொடுத்த திருத்தலத்தில் மலையாக குளிர்ந்து இன்றளவும் அருள்பாலிக்கிறார். எப்படி? அண்ணாமலையாராக. அடிமுடி காணா அண்ணாமலை, அண்ணாமலைக்கு அரோகரா என்று நாம் கோஷமிட்டு கிரிவலம் செல்லும் அந்த அண்ணாமலைதான் அந்த சிவபெருமான். சிவபெருமானின் செல்வச் சிறுவனே, திருமாலின் மருகனே, எருவாய் கருவாய் தனிலே உருவாய் இதுவே பயிராய் விளைவாகி. எருவாய் கருவாய் தனிலே உருவாய் இதுவே பயிராய் விளைவாகி. இதுவே பயிராய் விளைவாகி. எருவாய் கருவாய் தனிலே உருவாய் இதுவே பயிராய் விளைவாகி. இவர் போய் அவரா அவர் போய் இவரா இதுவே தொடர்பாய் வெறி போல. ஒரு தாய் இரு தாய் பல கோடியதா உடனே யவமா அழியாதே. ஒரு தாய் இரு தாய் பல கோடிய தாய் உடனே அவமா அழியாதே. ஒரு கால் முருகா பரமா குமரா உயிர் காவென ஓத அருள் தாராய். ஒரு கால் முருகா பரமா குமரா உயிர் காவென ஓத அருள் தாராய். ஒரு கால் முருகா பரமா குமரா உயிர் காவென ஓத அருள் தாராய். ஒரு கால் முருகா பரமா குமரா உயிர் காவென ஓத அருள் தாராய். முருகா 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 முருகா. உயிர்காவென ஓத அருள் தாராய், உயிர்காவென ஓத அருள் தாராய். முருகாவெனவோர் தரமோதடியார் முடிமேல் இணைத்தாள் அருள்வோனே. முருகாவெனவோர் தரமோதடியார் முடிமேல் இணைத்தாள் அருள்வோனே. முனிவோர் அமரோர் முறையோவெனவே முதுசூருரமேல் விடும் வேளா. முனிவோர் அமரோர் முறையோவெனவே முதுசூருரமேல் விடும் வேளா. முனிவோர் அமரோர் முறையோவெனவே முதுசூருரமேல் விடும் வேளா. திருமால் பிரமா அறியாந்தவர் சீர், திருமால் பிரமா அறியாந்தவர் சீர் சிறுவா திருமேல் மருகோனே. திருமால் பிரமா அறியாந்தவர் சீர் சிறுவா திருமால் மருகோனே. செழுமா மதில் சேர் அழகார் பொழில் சூழ் திருவீழியில் வாழ் பெருமாளே. முருகா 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 முருகா. உயிர்காவென ஓத அருள் தாராய், உயிர்காவென ஓத அருள் தாராய். செழுமா மதில் சேர் அழகார் பொழில் சூழ் திருவீழியில் வாழ் பெருமாளே. உயிர்காவென ஓத அருள் தாராய், உயிர்காவென ஓத அருள் தாராய். திருவீழியில் வாழ் பெருமாளே, திருவீழியில் வாழ் பெருமாளே.